சொல்லுங்க.
அண்ணா வடிவேலு அண்ணா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கா.
உங்க வாய்ஸை ரெக்கார்டு பண்ணிக்கிறேன் பொதுமக்கள் பார்வைக்காக.
பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க.
எத்தனாவது வார்டுண்ணா உங்களோட வார்டு?
எங்க வார்டு 26வது வார்டு.
ஏன்னா மிகவும் மீனவ கிராமம். எப்படிண்ணே இருக்குது இந்த மழை நேரத்தில்?
ஆமா, மழை நல்ல மழை, தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஆ.
தண்ணி ஃபுல்லாவே தண்ணி ஏறிடுச்சு.
சரி.
அந்த நசுவினி ஆற்று தண்ணி வந்து காட்டா தண்ணி வந்து அதிகமாக வந்துருச்சு.
சரிண்ணே.
அதனால வந்து நாங்களும் இங்கே நகராட்சியிலேருந்து ஆள் அழைச்சிட்டு போய் நானும் நின்று அதை வெட்டி தண்ணியெல்லாம் வெட்டி வெட்டி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ.
ஆனால் வீட்டுக்குள்ளே ஏறலை, ஏற விடாத அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சரிண்ணே. ஆ.
தண்ணி நல்லா வடியுது.
சரி.
இப்பவும் அதான் போய் பார்த்துட்டு வந்தேன். 3 முறை காலையிலேருந்து பார்த்துருக்கோம் மழையில கொடையை பிடிச்சிட்டு.
ம்.
ஆனால் தண்ணி வடிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
சரி.
அந்த கடற்கரைக்கு வர்ற தண்ணி மட்டும் வந்து பாலம்னு ஒரு எட்டுக்கண்டு பாலம்னு ஒரு பாலம் இருக்கு.
ஓ!
அந்த பாலத்துல தண்ணி பாலம் டேமேஜா போயிடுச்சு. இப்போ தாங்காது. இப்போ தண்ணி கூடுதலாக வந்தால் பாலம் இடிஞ்சு போயிடும்.
ம், ம், ம்.
அது ஒண்ணுதான் இப்போ எங்களுக்கு பெரிய தலைவலியா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
இந்த மின்கம்பங்கள்லாம் எப்படிண்ணே இருக்கு? மின்கம்பங்கள் பழுதடைந்து.
மின்கம்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓடிக்கிட்டு இருக்கு.
அதே மாரிண்ணே, இப்ப இந்த பழுதடைந்த வீடுகள கொஞ்சம் பாருங்கண்ணே.
ம்.
என்னோட கோரிக்கை, சமூக நல கோரிக்கை.
அத பழுதடைஞ்ச இங்க எங்க வார்டுல மண் வீடு கம்மி, கூரை வீடு குறைவா, கூரை வீடு ஒரு 10-15 வீடு தான் இருக்கும்.
ஆ.
அது உள்ள தண்ணி ஏறி ஏறி இறங்கிருச்சு.
அவங்கலாம் கொஞ்சம் பாதுகாப்பான இடத்துல வைங்கண்ணே.
ஆமா, நான் கூட சொல்லி நம்ம காலையில போய் உங்களுக்கு சிரமம் இருந்தா புயல் பாதுகாப்பு வந்துருங்க, உங்களுக்கு எல்லாம் நான் பண்றேன்னு சொன்னேன்.
ஆ. சரிண்ணே.
அதுக்கு அவங்க சொன்னது இல்லை, எங்களுக்கு நாங்கள் வீட்டெல்லாம் போட்டு வர முடியாது, ஆடு கிடக்கு மாடு கிடக்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம்.
சரி பாருங்க, இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்துச்சுனாக்கா நானே வந்து உங்களை அழைச்சிட்டு போயிடுறேன். இப்போ பக்கம் தான் புயல் பாதுகாப்பு இடம், பக்கம் தான் அதுதான் என் வார்டும் சேர்ந்து தான் வரும் புயல் பாதுகாப்பு இடமும்.
ம். ம்.
அதனால அது நான் அப்படி அதிகமாக வந்தாலும் நாங்கள் போயிடுறோம்னு சொல்லி அதுவலே சொல்லுது.
நகராட்சி உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்றாங்கல்லண்ணே?
இல்லை நல்லா இருக்காங்க. கேட்குறப்ப ஆளு கொடுக்குறாங்க, அவ்வளோதான்.
ம்.
அப்புறம் என்ன இருக்கு, மறுவேளை நம்மளு பார்த்துக்கிறோம்.
ஓ!
ஆமா நம்ம ஆமா தண்ணி நிற்காம பண்ணிக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம் இப்போ.
இப்போ ஓரளவு தண்ணி நிக்காம பண்ணிக்கிட்டே இருக்கிய. பொதுமக்கள் சிரமம் இல்லாம இருக்குது.
ஆமா, ராத்திரி ஆடியோ வந்தாங்க,
ஆ, ஆர்டிஓ அம்மா வந்தாங்களாங்க?
நைட்டு வந்தாங்க, ஒரு 7 மணியை போல வந்தாங்க.
சரி.
வந்து சொன்னாங்க, நீங்க தண்ணியை வந்து கூடுமானவரை நகராட்சியிலிருந்து வெட்டி விடுங்க, உங்களுக்கு அப்படி ஏதாவது கூடுதலாக இருந்தால் நான் எல்லா உதவியும் உங்களுக்கு பண்றேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆ, ஆ. ஆ.
அதனாலையும் சரி நாங்கள் நான் நேற்று பூரா அதான் எனக்கு அதான் மழையில நனைஞ்சிட்டேன் ரொம்ப.
ஓ! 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 ஓ!
அதனால இருப்பின் பரவாயில்ல, ஏதோ மக்கள் பணிக்காக போனோம்.
ஆமாண்ணா, எனக்கே இல்லாட்டி நானும் வந்திருப்பேனே. எனக்கும் ஒரு காய்ச்சல்னால தான் நானும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். எல்லாருக்கும் ஏன்னா மழை நேரம் இந்த இதுலலாம் நான் என்ன பத்தி உங்களுக்கு தெரியும்.
இல்ல
உடனே ஓடியாந்துருவேன்.
சரிதான், நான் கூப்பிடணும் தான் நினைச்சேன். ஆனா தண்ணி வடிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ, சரிண்ணே. சரி, சரி.
அது இப்படியா சொல்லுவாங்க, மத்தவன் பாக்குறவன் என்னமோ நாங்கெல்லாம் வேலை செய்யல மாதிரி போற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓ! அதான்.
அது வேற.
இல்லண்ணா பேசுறது விமர்சனமா புறந்தள்ளிட்டு, நீங்கள் மக்கள் பணிய செய்யுங்க.
எங்களுக்கு இல்ல, எனக்கு இன்ன அளவுக்கு வயசு 67 வயசு ஆயிடுச்சுதான்.
சரி.
இருப்பினும் என்னுடைய பணி வந்து ஏதோ என்னால முடிஞ்ச வரைக்கும் பண்றேன், அவ்வளவுதான்.
சரிண்ணே. சரி, சரி.
அவனை வந்து ஒரு பெருசாகவும் செய்யவும் இல்லை, என்ன போராடி கேட்கறான், அவங்க எதுவும் கொடுக்குறாங்க வாங்குறேன், அவ்வளவுதான்.
ம், ம். ஆ, ஆ, ஆ.
வேற ஒன்றும் இல்லை. எங்களுக்கு மாற்று கட்சினால அவங்களுக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி தெரியுது. இருப்பினும் பரவாயில்ல, இவ்வளவுதான் செய்ய முடியும், அதுக்கு மேல என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டான்.
ம், ம். ம், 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 ம்.
பண்ணி வேலையை நெருக்கி முடிஞ்சுக்கிட்டு இருக்கு.
உங்க காலத்திலேயே இந்த மழை விட்ட உடனே இந்த ரோடு போடாத ரோடெல்லாம் கொஞ்சம் செஞ்சு குடுத்துருங்கண்ணே.
தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா கேட்டிருக்கேன் ட்ரெயின்
இது சமூக நல கோரிக்கை இது. அதிரை நிழல் கோரிக்கை.
கண்டிப்பா இது கண்டிப்பா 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 ஏற்பாடு பண்றேன்.
ஆ.
வைஸ் சேர்மன் சரின்னு சொல்லியிருக்காரு, மழை விட்டு வர போட்டுருவோம்னு இருக்காரு.
சரிண்ணே.
சேர்மன் சொல்லியிருக்காரு. பார்க்கலாம், அதுக்கு மேல என்ன நம்ம எப்படியா கேட்டு வாங்கணும், அவ்வளவுதான். அவங்க சண்டை போடுறது ஒரு புண்ணியம் இல்லை, அதுக்காக வேற ஒன்றும் பண்றது இல்லை.
ஆ. ம். சரி, சரி, சரி. சரி. Okay, okay.
வேற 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 என்ன நல்லா இருக்கு
இத வந்து பொது வெளியில நான் பதியிறேண்ணே.
சார். ஓகே, நீங்க பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, ஓகே. நன்றிண்ணே.
ஓகே, வணக்கம் வணக்கம்.